Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N P S C ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய Earth and Universe Solar System part four தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்ட் த்ரீ பார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து டேர்ம் ஒன் புக்கில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வந்து தமிழ் அந்த மொழியை தான் பேசுகிறாங்க தமிழ்நாட்டில். இந்த தமிழோட அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்ட்டு எப்போ அறிவிச்சாங்கன்னா Jan fourteen nineteen fifty eight, ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தமிழை வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக வந்து அறிவிச்சாங்க. இந்த தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே வந்து ஆறாவது மிக சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்குது இந்தியாவில். அப்புறம் அதோடைய அட்ரஸ், அதாவது லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட் படி பார்த்தீங்கன்னா லாங்கிடியூட் வந்து eight degree four north, thirteen degree thirty five north, between longitude between seventy six degree eighteen east, eighteen degree twenty minutes east. இது அதோடைய latitude and longitude position. இது வந்து seventh largest state in India. இது வந்து பதினோராவது மிகப்பெரிய ஒரு மாநிலம் இந்தியாவில். இதோடைய சைஸ் வந்து கிரீக்குக்கு கிரீஸோடைய சைஸ், கிரீஸ் நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டை வந்து ஒப்பிடுறாங்க இந்த சைஸுக்கு. அடுத்து வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் டிவிஷன். இது என்னென்ன அட்மினிஸ்ட்ரேஷன் டிவிஷன் இருக்குது, இதோடைய ஏரியா வந்து பார்த்தீங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா one lakh thirty thousand and fifty eight square kilometre. அது மட்டும் இல்லாமல் நாலு சதவீதம் வந்து இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் நாலு சதவீதம் நிலப்பகுதி வந்து தமிழ்நாடே வந்து எடுத்துகிட்டு இருக்கு. அப்புறம் நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்தெந்த என்னென்ன இருக்குது known fact, state bird, state bird வந்து எதுன்னு சொல்கிறாங்கன்னா எமர்லர் டவ். அடுத்து state flower Gloriosa lily. State animal வந்து நீலகிரி தார், நீலகிரியில் வாழக்கூடிய ஒரு மா. அடுத்து ஸ்டேட் ட்ரீ வந்து பாம் ட்ரீ, பனை மரம். இங்கே வந்து லொக்கேஷன் பாடிஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ட்டு ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்ன இது எத்தனை சிட்டிஸ் இருக்குது, எத்தனை முனிசிபாலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிட்டிஸ் வந்து டுவெல்லும், municipalities one twenty four, town panchayat வந்து ஃபைவ் டூ எயிட், டிஸ்ட்ரிக் வந்து தேர்ட்டி ஒன் டிஸ்ட்ரிக் இருக்குது, பஞ்சாயத்து வந்து த்ரீ எயிட் ஃபைவ், வில்லேஜ் வந்து டுவெல் ஃபிஃப்டி டூ ஃபோர். இதை வந்து சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திரா பாயிண்ட், இந்திரா முனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்திரா பாயிண்ட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா south most point of India, இந்தியாவில் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடியதான் இந்திரா முனை. இதில் வந்து இது வந்து இப்போ இல்லை, ஏன்னா வந்து இது ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்துச்சுல்ல, அந்த சுனாமியால் வந்து கடலுக்குள்ளே வந்து மூழ்கிருச்சு. அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போகிறோம். ஆறாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் வந்து யார் ஆண்டுட்டு இருந்தாங்கன்னா திராவிடியன் கல்ச்சர் அப்படின்னு ஒரு கல்ச்சர் வந்து இருந்தது.
எப்போ ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தான் இந்த ஆரியன் கல்ச்சர். அடுத்து திருக்குறள். திருக்குறள் வந்து renowned piece of world literature அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தமிழ். தமிழ் வந்து செம்மொழி ஸ்டேட்டஸ் வந்து பெற்றது, எட்டாவது செம்மொழி ஸ்டேட்டஸ் வந்து பெற்றது. அடுத்து டேனிஷ் மிஷினரிஸ். இந்த டேனிஷ் மிஷினரிஸ் என்னன்னு பார்க்கலாம். First Tamil printing press of Tharangambadi in Nagapattinam. இந்த டேனிஷ் மிஷினரி தான் ஃபர்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க தரங்கம்பாடியில். இங்கே வந்து ஒரு தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் மேப் இருக்குது. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எங்கெங்கே இருக்குது அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இதுக்கு ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்த லெசன் பார்க்க போகிறோம். இது வந்து என்னன்னா பிசியோகிராபிக் ஆஃப் தமிழ்நாடு. தமிழ்நாடோட பிசியோகிராஃபி வந்து பார்க்க போகிறோம். இந்த பிசியோகிராபிக் ஆஃப் தமிழ்நாடுல நார்த் வெஸ்ட் அண்ட் ஈஸ்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா hills of Eastern Ghats and Western Ghats, கிழக்கு தொடர்ச்சி மலையும் அது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலையும் இருக்குது தமிழ்நாட்டில். எங்கே கிழக்கு மேற்கில். அடுத்து ஈஸ்ட் சைடில் அது கிழக்கு பகுதியில் என்ன இருக்குன்னா பே ஆஃப் பெங்கால் இருக்குது. சவுத் சைடில் இந்தியன் ஓஷன் இருக்குது. இந்த பிலாசபி ஆஃப் தமிழ்நாடு வந்து high land uneroded Western Ghats and west, இது வந்து மிக உயர்ந்த ப நிலப்பகுதியாக இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து வெஸ்ட்லேயும் லோ லையிங் கோஸ்டல் லைன்ஸ் வந்து இருக்குது. கீழே வந்து நம்ம சுற்றி வந்து கடல் தான் இருக்குது. அப்புறம் ரிவர் பிளைன்ஸ் அதெல்லாம் வந்து இருக்குது. எங்கன்னா ஈஸ்ட் சைடில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிசியோகிராஃபி ஆஃப் தமிழ்நாடு. இந்த பிசியோகிராஃபி ஆஃப் தமிழ்நாடை வந்து நாலாக வந்து பிரிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹில்லி ரீஜியன். இந்த ஹில்லி ரீஜியன் வந்து வெஸ்டர்ன் அண்ட் ஈஸ்டர்ன் காட்ஸ் தான் ஹில்லி ரீஜியன் சொல்கிறாங்க. அடுத்து the plateau, the plain, the coast line அப்படின்ற நாலாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது the hilly region of Tamil Nadu. Tamil Nadu இருக்கிற மலைத்தொடர்கள் என்னென்ன இருக்குது, அது எப்படி வந்து இருக்குது, எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை வந்து எங்கே இருந்து எங்கே வரையும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரை தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக இருக்குது. அதோட ஆவரேஜ் ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உயரம் வரையும் அது ஆவரேஜ் ஆகிட்டு இருக்கு. இந்த மவுண்டைன் பீக் வந்து இதில் இருக்கக்கூடிய உயரமான மலை வந்து தொட்டபெட்டா, அது வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர். அடுத்து தொட்டபெட்டாவும் முக்ரூதியும் அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது மீட்டர். அடுத்து நார்த் வெஸ்ட் பகுதியில் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து நீலகிரி இருக்குது. அந்த அதோட உயரம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர். இது வந்து நிலையாக வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு மீட்டர்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரம் வரையும் இருக்கும். அதனால தான் எந்த அளவுக்கு உயரம் போகுதோ அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் கம்மியாகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அங்கே வந்து குளிர்ச்சியாகவும் இருக்குது. தொட்டபெட்டா, ஊட்டி இதெல்லாம் வந்து மிக உயர்ந்த மலைகள் எங்கன்னா தமிழ்நாட்டில். Western and Eastern Ghats meets at Nilgiri. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் எங்கே வந்து சந்திக்குதுன்னா நீலகிரியில் சந்திக்குது. இங்கே வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பிக் வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது நீலகிரியிலேருந்து தமிழ்நாட்டிலையும் அண்ணாமலை ஹில்ஸ் கேரளாவில் வந்து ஓடிட்டுருக்கு. இது வந்து நீலகிரி ஹில்ஸ் வந்து தமிழ்நாட்டிலையும் அண்ணாமலை ஹில்ஸ் வந்து கேரளாவில் ஓடிட்டுருக்கு. இதோடைய ஹைட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் மீட்டர் வரை. அதனால இது என்ன மலை அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா பழனி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. South of Tamil Nadu two ranges. அந்த ரேஞ்சஸ் வந்து என்னென்னு பார்க்குறோம். கிழக்கு இருக்கக்கூடிய பழனியில் இரண்டு மலைகள் இருக்குது. அது என்னென்ன மலைகள்னு பார்த்தீங்கன்னா வருஷநாடு மலையும் ஆண்டிப்பட்டி மலையும். இது ரெண்டும் வந்து கேண்ட்ரோம் ஹில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெஸ்டர்ன் காட்ஸ், இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து தொடர்ச்சியாக ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போய்கிட்டே இருக்கும். எங்கே வரையும் பாலக்காடு வரையும் போயிட்டுருக்கு. அப்போ வந்து அங்கே வந்து ஒரு கேப் வந்து ஏற்படுது. அது வந்து பாலக்காட் கேப் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கேப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி, எல்லமலை, அகத்தியா மலை அதெல்லாம் வந்து அந்த கேப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்பம் வேலி, கம்பம் பள்ளத்தாக்கு. இந்த கம்பம் பள்ளத்தாக்கு எதுக்கு இடையில இருக்குன்னா தேக்கடி, வருஷநாடு, கொடைக்கானல் அதோடைய பள்ளத்தாக்குலாம் வந்து மொத்தம் மொத்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பசுமையான பள்ளத்தாக்குகள். அடுத்து செங்கோட்டை பாஸ். இந்த செங்கோட்டை பாஸ் வந்து இது எங்கே எதுக்கு இடையில இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷநாடுக்கும் அகத்திய மலைக்கும் வந்து இடையில இருக்குது. இந்த தமிழ்நாடு மலைகள் வந்து எதை வந்து பிரிக்குதுன்னா பிளைன்ஸ் அண்ட் பிளாட்டியூஸாக வந்து பிரிக்கிறாங்க, ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. அது வந்து ஆத்தூரும் ஆத்தூர் பாஸும் சவுத்தில் வந்து செங்கம் பாஸும் இருக்குது.
சவுத்தில் செங்கம் பாஸு, நார்த்தில் ஆத் செங்கம் பாஸும் சவுத்தில் ஆத்தூர் பாஸும் இருக்குது. இந்த பாஸ் வந்து எதை லிங்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பிளைனையும் சேலம் பிளாட்டியும் வந்து லிங்க் பண்ணுது இந்த பாஸ்லாம். அடுத்து பாலக்காடு கேப். இந்த பாலக்காடு கேப்பும் செங்கோட்டை கேப்பும் ஒரு லாங் செயினாக இருக்குது. அது வந்து எங்கே பிரேக் பண்ணுற, அது வந்து தான் தமிழ்நாடு வெஸ்டோட பார்டராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈஸ்டர்ன் காட்ஸ், கிழக்கு மலைகள். ஏன் வெஸ்டர்ன் காட்ஸை தொடர் கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறோன்னா, இது தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும், அதனால மேற்கு தொடர்ச்சி மலை. இது வந்து ஈஸ்டர்ன் காட்ஸ், இது கிழக்கு தொடர்ச்சி மலை தான். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி தொடர்ச்சியாக போகாது, சில இடத்துல விட்டு போய் தான் போயிட்டுருக்கும். இந்த ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்து இந்த மேற்கு தொ கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து கண்டினியூஸாக இருக்காது, தொடர்ச்சியாக இருக்காது. இதெல்லாம் வந்து isolated east extending from north east to south east. North ஈஸ்ட்லேருந்து south east வரையும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு வேலூர்லேருந்து தருமபுரி ஈரோடுல இருக்கக்கூடிய மலைகள் தான் இந்த ஈஸ்டர்ன் காட்ஸ், கிழக்கு தொடர்ச்சி மலை. இதோடைய ஆவரேஜ் ஹைட் வந்து ஆயிரத்தி நூறு மீட்டர்லேருந்து ஆயிரத்தி அறநூறு மீட்டர். மேற்கு தொடர்ச்சி மலையோட இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை உயரங்கள்லாம் வந்து மிக கம்மியாக தான் இருக்குது. These hills located are called different names. இந்த இது இந்த மலைகள் வந்து ஒவ்வொரு இடத்துல எங்கெங்கே இருக்கோ அந்தந்த இடத்துல இருக்கு வந்து வேற வேற பேர்கள் வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. அது எந்தெந்த ஊரில் என்னென்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஜவ்வாதி மலை இல்லது இலகிரி மலை அப்படின்ட்டு வேலூரில் வந்து சொல்லுவாங்க. அடுத்து சேர்வாயன் மலை அப்படின்னு சேலத்துலேயும், அடுத்து பச்சை மலை அல்லது திருச்சிராப்பள்ளி மலை, பச்சை மலைன்ட்டு திருச்சியில் சொல்லுவாங்க. அடுத்து கல்வராயன் மலைன்னு விழுப்புரத்தில், அடுத்து கொல்லிமலைன்னு நாமக்கல்ல, அடுத்து சித்தேரி மலைன்னு தருமபுரியிலையும் சேலத்துலேயும் சொல்லுவாங்க. அடுத்து கிங்கி ஹில்ஸ் அப்படின்ட்டு கிங்கி மலைன்னு விழுப்புரத்தில் சொல்லுவாங்க, கிஞ்சி மில். இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து இதில் இருக்கிறதுலே வந்து உயரமான மலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்வராயன் மலை தான். இது ஏன் ஏன் இது சேர்வராயன் மலை உயரம்னா இதோட உயரம் வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்லேருந்து ஆயிரத்தி அறநூறு மீட்டர். சேர்வராயன் மலையில தான் என்ன இருக்குது, ஏற்காடு வந்து இருக்குது. அடுத்து வெஸ்டர்ன் காட்ஸ். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உயரமான மலை வந்து எதுனா ஆனைமலை. இதோட உயரம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு மீட்டர். இது வந்து கம்பேர் பண்ணி பாருங்க, கிழக்கு தொடர்ச்சி மலை மொ ஒட்டுமொத்த உயரமே ஆயிரத்தி அறநூறு மீட்டர் தான். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகபட்ச உயரம் எவ்வளோ, ரெண்டாயிரத்தி எழுநூறு மீட்டர். இதை வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு தொடர்ச்சி மலை உயரம் வந்து மிக அதிகம். அடுத்து நம்ம இங்கே வந்து ஒரு தமிழ்நாடு பிசியோகிராஃபி மேப் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே எந்தெந்த ஆறு ஓடுது, எங்கெங்கே எந்தெந்த ரிசர்வாயர்ஸ் மலைகள் எது எது இருக்குது அப்படின்னு இருக்குது. அதை வந்து ஒரு முறை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
அடுத்து நாம் பார்க்க போகிறது பிளாட்டியூஸ் ஆஃப் தமிழ்நாடு. இந்த பிளாட்டியூஸ் ஆஃப் தமிழ்நாடுல வந்து ஈஸ்டர்ன் அண்ட் வெஸ்டர்ன் காட்ஸ் எங்கே மீட் பண்ணுது? கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் மீட் சந்திக்கிற இடம் நம்ம எதை பார்த்துருக்கோம்? நீலகிரி பிளாட்டியூ. நீலகிரியில் தான் வந்து ரெண்டும் வந்து இணையுது. மொத்தம் நாலு கிலோமீட்டர் வந்து பிளாட்டியூ இருக்குது. அது ஸ்லோப்பாக வந்து ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் வந்து கோயம்புத்தூரை நோக்கி சரிவாக வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து எங்கேருந்து எங்கே வரையும் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா it extends from Nilgiri to Tamil Nadu plateau. நீலகிரியிலேருந்து தமிழ்நாடு, அதாவது நீலகிரியிலேருந்து தருமபுரி பிளாட்டியூ வரையும் போகுது. அடுத்து பிரம்மக்கல் பிளாட்டியூலேருந்து கீழே வெஸ்டில் இருக்கக்கூடிய சேவர அப்லாண்ட்ஸ், சேவராய் அப்லாண்ட்ஸ் வரையும் போகுது. இந்த பிளாட்டியூ வந்து extremely precipitous on all side, எல்லா பகுதியிலையும் வந்து ச சரிவாக வந்து போயிட்டுருக்கு. இந்த பிரம்மல் பிளாட்டியூ வந்து தருமபுரியில் முந்நூறுலேருந்து எழுநூறு மைல்கள் வந்து எழுநூறு மீட்டர் வந்து merges with Mysore plateau in west. தருமபுரியில் இந்த பிரம்மல் பிளாட்டியூ வந்து மைசூர் பிளாட்டியூவோட முந்நூறு மீட்டர்லேருந்து எழுநூறு மீட்டர் வந்து பின்னி பிணைஞ்சு இருக்கு. Elevation of plateau increase from east hundred and twenty metre. இந்த எலிவேஷன் அதோட பா பார்வையில் எப்படி இருக்குன்னா ஒரு நூற்றி இருபது மீட்டர் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்கும். எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில். அதே மாதிரி மேற்கு பகுதியில் ஒரு முந்நூறுலேருந்து நானூற்றம்பது மீட்டர் வந்து உயர்ந்துட்டு இருக்கும். Plateaus of Tamil Nadu grouped into two. Plateaus of Tamil Nadu வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிளாட்டியூ ஒன்று, அடுத்து மதுரை பிளாட்டியூ. கோயம்புத்தூர் பிளாட்டியூன்னு மதுரை பிளாட்டியூ அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இது வந்து எதுக்கு இடையில இருக்குன்னா between the plateaus isolated hills Chennai Malai of Erode. அடுத்து பார்க்க போகிறது பிளைன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. இந்த பிளைன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு வந்து ரெண்டு கோஸ்ட் பிளைன்ஸாகவும் ரிவர் பிளைன்ஸாகவும் பிரிக்கிறாங்க. இந்த பிளைன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று கோஸ்டல் பிளைன்ஸ், மற்றொன்று ரிவர் பிளைன்ஸ் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த கோஸ்டல் பிளைன்னா என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த கோஸ்டல் பிளைன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் எங்கே எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா ஆயிரம் கிலோமீட்டர் ஃப்ரம் புள்ளிக்காட் லேக், நூறு கிலோமீட்டர் புள்ளிக்காட் லேக் நார்த்தில் இருந்து கன்னியாகுமரி சவுத் வரையும் வந்து இதோட ஆவரேஜ் ஹைட் வந்து எப்படி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் இருக்கும். அடுத்து இந்த பிளாட்டியில் தான் ஒரு பீச் இருக்குது, ரெண்டு பீச் இருக்குது. அது என்ன பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சும் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பீச்சும், இரண்டும் வந்து இந்த பீச்சில் இருக்குது. அந்த பீச் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க, மெரினா பீச்சும் பீச் இன் ராமேஸ்வரமும். அந்த பிக்சரை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த பீச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த பீச்சை பார்க்கறோம்னா இது வந்து புகழ்பெற்ற பீச் ரெண்டும். ஃபர்ஸ்ட் மெரினா பீச், இதுதான் வந்து உலகத்திலேயே மிக இரண்டாவது மிகப்பெரிய பீச் வந்து இதுதான். எத்தனை கிலோமீட்டர்? பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. அடுத்து வந்து ராமேஸ்வரம் பீச். இந்த ராமேஸ்வரம் பீச் வந்து கடல் வந்து அப்பப்போ வந்து உயர்ந்துட்டு இருக்கும், த்ரீ சென்டிமீட்டர் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கும். இதில் வந்து கோஸ்டல் பிளைன்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் திருவள்ளூர், காஞ்சிபுரம், கூடலூர், விழுப்புரம் இங்கே இந்த பகுதியெல்லாம் இணைக்கிறது தான் இந்த ராமேஸ்வரம் பிளைன். இதுதான் வந்து சோழமண்டலம் பிளைன் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், சோழமண்டலம் பிளைன்ஸ்னு. இந்த ரிவர் பிளைன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கே ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாறுல. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிவர் ரிவர் பிளைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவர் பிளைன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் பாலாறு, செய்யாறு, பெண்ணாறு, வெள்ளாறு இதெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகுது. எங்கன்னா நார்த்தில் காவேரியில் இருந்தோம். இது வந்து சென்ட்ரல் ரீஜனில் இருக்கிற வைகை, வைப்பர், அப்புறம் தாமிரபரணி, இங்கே இது வந்து சவுத் சைட்லேயே வந்து ஃபார்ம் ஆகுது. இது இந்த ரிவர் பிளைன்ஸ். இங்கே வந்து தமிழ்நாடு ட்ரைனேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஆறு எந்தெந்த பக்கம் எந்த கடலில் போய் சேருது அப்படின்னு ஒரு மேப் இருக்குது, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் என்னென்ன ரிவர் இருக்குது, அது எங்கெங்கே இருக்குது, எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் நார்த்தன் ரிவர் ஆஃப் தமிழ்நாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா அரை அரைஞார், பாலாறு, செய்யாறு, கொரட்டையாறு, கெடிலம், மணிமுத்தாறு, தென்பெண்ணையாறு. இதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னா வடக்கு பகுதியில் இருக்குது. அதாவது நார்த்தன் ரிவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதெல்லாம் நார்த் சைடில் இருக்கிறதுனால. இந்த பாலாறு, தென்பெண்ணையாறு மற்றும் இதெல்லாம் வந்து head waters of Kolar plateaus towards east. இது வந்து கிழக்கு நோக்கி போகிட்டு இருக்கு, கிழக்கு நோக்கி போகிட்டு இருக்கு. எங்க இருந்து? நார்த்ல இருந்து கிழக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த செய்யாறு மற்றும் அகரம் இந்த ரெண்டு ஆறும் வந்து எது கூட போய் இணையுதுன்னு பார்த்தீங்கன்னா பாலாறு கூட போய் இணையுது. இதில் இருக்கக்கூடிய மெயின் ரிவர், இந்த நார்த்தன் பிளாட்டியூல இருக்கக்கூடிய மெயின் ரிவர் வந்து காவேரி. இந்த காவேரி எங்கே ஆரிஜினேட் ஆகுது, எங்கே உதிக்குது, ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் கொடகு மலையிலேருந்து உதிக்குது. Drain of Nagapattinam, Thanjavur, Thiruvarur, Tiruchirappalli. இது எங்கெங்கே போய் வந்து எங்கெங்கே வந்து இது மூலியமாக விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அப்புறம் திருச்சி, இங்கெல்லாம் போய் அது வந்து பாயுது. இது இந்த காவேரி. இங்கே வந்து காவேரி, கொள்ளிடம், அடுத்து வேளாறு இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் மத்திய பகுதியில் வந்து போய் வந்து பாயுது. ஹெட் ஆஃப் காவேரி டெல்டா அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் ஸ்ரீரங்கம்னா இது வந்து ஒரு ஐலாண்டு மாதிரி இருக்கும் காவேரிக்கு நடுவில் ஸ்ரீரங்கம். அடுத்து கொள்ளிடம். இந்த கொள்ளிடம் உடைய ஆறுடைய பிரான்ச்சஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவேரி அட் கிராண்ட் அணைக்கட்டு கல்லணை. இந்த கொள்ளிடம் பிரான்ச்சஸ் வந்து காவிரியில் போய் மிக்ஸ் ஆகி கல்லணையில் வந்து கலக்குது. அடுத்து கல்லணையில் போய் சேருது. அடுத்து Kaveri delta distribute such as Kollidam, Maniyar, மணிமுத்தாறுன்னு சொல்லுவாங்க. மணியாறு, வெண்ணாறு, வெட்டாறு, அரசலர், நாட்டார், முடிக்கொண்டான், குடமுருட்டி, வீரகொல்லனார் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வித்தியாசமான அலுவியல் பிளைன்ஸை கொண்ட குவாட்ரங்கல் ஷேப் கொண்ட ஆறுகள். இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய டெல்டாஸ். இதெல்லாம் டெல்டா பகுதிகள். இதோட நம்ம பார்ட் ஃபோர் வந்து முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய இது வந்து பார்க்கலாம். Thank you for watching this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.